அனைவருக்கும் வணக்கம். இது வார ராசி பலன். அதாவது 31.10.2025 6.11.2025 வரைக்கும். இது மேஷ ராசிக்கான பலன். உங்களோட கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேஷ ராசிலையும் இருக்காங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடமான விருச்சிக ராசிலையும், புதன் 8ஆம் இடமான விருச்சிக ராசிலையும் இருக்காரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடமும் 7ஆம் இடமான கன்னி ராசியும் துலா ராசிலையும் இருக்காரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் ராசியில் மீனத்தில் வக்கரகதியில் இருக்காரு. குரு பார்த்தீங்கன்னா அதிசாரா குருவா கடகராசியில் இருக்காரு. ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்காங்க. இது வாரத்தோட கிரகநிலைகள். மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய துவக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் நிறைஞ்ச வாரமாக தான் இருக்குது. நீண்ட நாளாக மன அழுத்தம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு எண்ணங்கள் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்கள் பக்கத்துக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூரியன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கிறதும், உங்களோட உட்புற அதாவது உங்களோட தன்னம்பிக்கை வந்து அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்குது. சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிதானமாக அணுகுனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வீடு, குடும்பம், வேலை மற்றும் எல்லா விதத்துலேயும் சமநிலை இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா வாரம் முழுக்க உங்களுக்கு சமமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட ஆற்றல் அதிகமாக மிகுந்திருக்கிற மாதிரி இருக்குது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறனால புதிய திட்டங்கள் இல்லைன்னா பதவி உயர்வுக்கு தொடர்பான பேச்சுக்களுக்கு வரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களோட வேலை இடத்துல அடுத்தவங்களோட தேவையில்லாத கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடும். அதை கட்டுப்படுத்தினீங்கன்னா வெற்றி உறுதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களோ புதிய ஆர்டர்களோ கிடைக்கலாம். அல்லது லாபகரமான சந்திப்புகளை எதிர்பார்க்கலாம். சில விஷயங்கள் தைரியம் காட்டினீங்கன்னா, நல்ல ஒரு துணிஞ்சு செஞ்சீங்கன்னா பலனுள்ள வாரமாக இந்த வாரம் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு சில சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறதுனால தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்த்தீங்கன்னா நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் மூலியமாக வசூல் செய்கிறதும் நிலம் தொடர்பான விஷயங்களில் தீர்வு கிடைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். குடும்ப செலவுகளும் பயண செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பண விஷயத்தில் கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உறவுகளில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். அது குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பழைய விஷயங்களை மீண்டும் பேசுறதை தவிர்த்துருங்க. சூரியனோட மாற்றத்தும் சூரியனோட நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனநிலை மாறுற மாதிரி இருக்குது. நேரம் கொடுத்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்துறது நல்லது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவானோட கிரகநிலை காரணமாக உடல் சோர்வு, முதுகு வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது நல்லது. தூக்கத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மன அழுத்தம் குறையிறதுக்கு யோகா இல்லைன்னா தியானம் செய்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.